SALEM SUPER PROPERTY நேயர்களுக்கு வணக்கம். சேலம் புதுரோடு ஆவின் பால் பண்ணை அருகே ஒரு புதிய வீடு விற்பனைக்கு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு திசை பார்த்த வீடு. லேண்டு வந்து 1600 சதுரடி லேண்டு. பில்டிங் வந்து 1400 ஸ்கொயர் ஃபீட்டு. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், car பார்க்கிங்கோடு இருக்குங்க. ஸ்டேர்கேஸ்க்கு அடியில் ஒரு டாய்லெட் இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. TV unit, fall ceiling, cot, dining table, modular kitchen, பெட்ரூமுக்கு wardrobe எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 85 லட்சம். லேண்டு பில்டிங் ரெண்டும் அப்ரூவ்டு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஹவுஸுங்க. எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிழக்கு திசை பார்த்த புதிய வீடு. Dining table, modular kitchen, chimney, cot, sofa set எல்லாமே அவங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. மேலும் இந்த வீட்டின் பற்றின தகவல் தெரிய சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.